கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பு தொல்காப்பியம்-சொல்லதிகாரம் கிளவியாக்கம் பகுதி ரெண்டு பார்க்கலாம். வளா வலுவும் வளாநிலையும். வலு வளாநிலை அப்படின்னா என்ன அப்படின்னா, இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து நிற்பது தொடராகும். அச்சொற்கள் தொடரும் இடத்து முடிக்கப்படும் சொற்களோடு, அதாவது எழுவாய் முடிக்கும் சொற்கள் பயனிலை மாறுபடாமல் நிற்பது இலக்கண முறையாகிய வளாநிலையாகும். மாறுபட்டு நிற்பது வலு என்னும் குற்றமாகும். அவ்வாறு வந்தாலும் முன்னோரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவை வலு அமைதியாகும். வலுக்கள் திணை, பால், மரபு, செப்பு, வினா, இடம், காலம் என ஏழு வகைப்படும். அதாவது வ ரெண்டு சொல்லு, ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட சொல்லு வந்து அது தொடர்னு சொல்லுவோம். அந்த சொற்கள் வந்து அது எழுவாய் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் பயனிலை முடியணும். அப்படி இருந்தால் அது வளாத நிலை, தவறில்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் மாறுபட்டு நின்றால் அது குற்றம், அதுதான் வலுங்கிறாங்க. அது குற்றமானாலும் பரவாயில்ல அப்படின்னு ஏற்றுக்கொள்கிறதான் வலுவமைதி அப்படிங்கிறாங்க. இது வந்து திணை, பால், மரபு, செப்பு. செப்புனா இந்த இடத்த விடை. அப்புறம் வினா, இடம், காலம் என ஏழு வகைப்படும். பால் வலுவும் வளாநிலையும். பால் வலுவும் வளாநிலையும் அப்படின்னா வினையின் தோன்றி பாலரி கிளவியும் பெயரில் தோன்றும் பாலரி கிளவியும் மயங்கல் கூடா தம் மரபினவே. வினையின் தோன்றும் பாலரி கிளவியும் பெயரில் தோன்றும் பாலரி கிளவியும் மயங்கல் கூடா தம் மரபினவே. வினைச்சொல்லில் பாலினை உணர்த்தும் ஈறுகள் உள்ளன. அவற்றைப் போல பெயர்ச்சொல்லில் பயனை உணர்த்தும் ஈறுகளும் உள்ளன. அச்சொற்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய தொடர் தொடராகும் போது மாறுபடக்கூடாதாம். அவை அவப்போ அவ்வ பாலுக்குரிய மரபிற்கு ஏற்ப அமைய வேண்டும். இப்போ வினை வினை சொல்லின் பாலை உணர்த்தும். கடைசியாக வந்து வினை இருந்தால் அது பால் உணர்த்துங்கிறாங்க. அதே பெயரையும் பெயர் சொல்லும் பால் உணர்த்துங்கிறாங்க. அது போல தான் அந்த எழுவாயும் பயனிலையும் மாறுபடாமல் இருந்தால் அது வந்து பால் பாலுக்குரிய மரபாக அமைய வேண்டுங்கிறாங்க. அவன் அப்படின்னா வந்தான், அவன்னா ஆணு, வந்தான்ங்கிறது ஆணை கொண்டு தான் முடியணும். அவள் வந்தாள், இப்படி பொருத்த முடியாதாக இருக்கணுங்கிறாங்க. அதுக்கடுத்து இத்தொடரில் அவன் அவள் என்பன பெயர்கள், வந்தான் வந்தாள்ங்கிறது வினைகள். எழுவாய் பயனிலையாக அமைந்த தொடர்களில் பால் ஈறுகள் மாறுபடாமல் அமைந்தன. அப்பால் வலுவ வலுவமையைப் போலவே திணை, இடம், காலம், மரபு, வினா, விடை ஆகியனவும் மயங்குதல் கூடாது என்பதற்கு இந்நூற்பாவின் அடிகோலிற்று. மயங்காமல் இருக்கணுங்கிறாங்க.
அதுக்கு அடுத்தது வழுக்களின் வகைகள் ஏழு. வலு இருக்கா, அது வகை வந்து அவன் வந்தது அப்படின்னா அவன்கிறது உயர்திணை, வந்ததுங்கிறது அஃறிணை. இந்த இடத்து என்ன வலுவா அமைந்தது? திணை வலு. அவள் வந்தான், அவள் அப்படிங்கிறது பெண்பால், வந்தான்ங்கிறது ஆண்பால். இது என்ன இந்த இடத்துல மரபு? பா பால் மரபு. சரிங்களா? ஆடு மேய்ப்பானை பாகன் எனல், யானை மேய்ப்பானை இடையன் எனல். இந்த இடத்து என்னது? மரபு, மரபு வலு. பட்டுக்கோட்டைக்கு வழியாது என்பதற்கு கொட்டைப்பாக்கு எனல் செப்பு வலு. செப்பு வலு. செப்புன்னு என்னன்னு சொல்கிற விடையில தவறு இருக்குது. பட்டுக்கோட்டைக்கு வழியாது அப்படின்னு இந்த வழி போங்கப்பா அந்த வழி போங்கப்பான்னு சொல்லலாம். கொட்டைப்பாக்கு அப்படின்னு சொன்னால் அது வி விடையில தவறு, செப்பு வினு வலு. ஒரு விரல் காட்டி சிறிதோ பெரிதோ என்றால் வினாவலு. வினா கொஸ்டின்லேயே தவறு. ஒரு விரலை காட்டி இது சின்னதாக பெருசான்னு கேட்டால் அது வினாவலு. நான் வந்தான், நான்கிறது தன்மை, வந்தான்கிறது படர்க்கை. இந்த இடத்த என்ன வலு? இடத்துல தான் வலு. நேற்று பார்ப்பேன், நேற்றுங்கிறது இறந்த காலம், பார்ப்பேன்கிறது எதிர்காலம். இந்த இடத்த என்ன வலு? காலத்தில் வலுவாக இருக்குது, கால வலு. பேடி என்னும் சொல் அமையும் முறை. அடுத்து வந்து பேடி. ஆண்மை தெரிந்த பெயர்நிலை கிளவி ஆண்மை அரிசொற்கு ஆகிட நின்றே. ஆண்மை தன்மையிலிருந்து திரிந்து பெண்மை தன்மை மிக மிக்கவரை பேடி என்னும் பெயரால் அழைப்பார். இது ஆண்பாலுக்குரிய வினையீட்டை கொண்டு முடிவதில்லை, பெண்பால் பலர்பால் ஈறுகளை கொண்டே முடியும். இப்போ பேடி வந்தால், வந்தால் அப்படின்னா பெண்பால் தான். பேடியர் வந்தார், வந்தார் அப்படின்னா பலர்பால். இது வந்து அந்த ஆண்மை தன்மையிலிருந்து பெண் பெண்ணாக மாறுறது. அதனால ஆண்மை தான் மாறி போச்சு இல்லை, பெண்மையில் தான் இருக்காங்க. அதனால் பெண்பாலை வந்து ப பெண்பாலாகவும் சொல்லலாம், பலர்பாலாகவும் சொல்லலாம். விளக்கம் வந்து பேடி வந்தான் என ஆண்பாலாக கூறக்கூடாது என்பது இந்நூற்பாவின் கருத்து. ஆயினும் இக்காலத்தில் பேடிப்பயல் என ஒருவனை இழித்து கூறுவதும் உண்டு. பய பேடி ஆ பேடினாவே ஆண்மைத்தன்மையிலிருந்து விலகி பெண்மையாக மாறதா பேடி. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம் பேச்சு வழக்கில்? பேடி பயல், பயலை போய் சொல்கிறோம், பையனை போய் சொல்கிறோம். அதுக்கடுத்து வினாவும் செப்பும். அறிய வேண்டியதை வெளிப்படுத்துவது வினாவாகும். வினவிதற்கு மறுமொழி கூறுவது செப்பாகும். அறிய வேண்டியதை வினவுவது. இப்போ நமக்கு ஏதாச்சும் வினா கேட்குறோம் அப்படின்னா அது நமக்கு தெரியாத இருந்தால் தான் வினா கேட்போம். வினவியற்கு மறுமொழி கூறுவது, யாராச்சும் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லுவோம், அதுதான் வினாவும் செப்புங்கிறாங்க. தற்காலத்தில் வினாவை வேல் கேள்வின்னு சொல்லுவாங்க, செப்புவை விடைன்னு சொல்லுவாங்க. வினானா கேள்வி கேட்குறப்பான்னு சொல்லுவாங்க. அதை விடை சொல்கிறேன்னு சொல்லலாம், அல்லது நான் செப்புறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்து வினா விடைகள் அமையும் முறை. வினாவும் விடையும் எப்படி அமையும் அப்படின்னா, வினாவும் விடையும் அமையும் முறை. செப்பும் வினாவும் வளால் ஓம்பல். ஓம்பல்னா பாதுகாத்தல்னு அர்த்தம். வினா அப்படின்னா விடையாகவும் வினானா வினாவாகவும் வலுவின்றி போற்றி பாதுகாக்க வேண்டும். விடையையும் வினாவையும் வலுவின்றி போற்றி பாதுகாக்க வேண்டும். விடை வந்து செப்பு விடை, செப்பு விடை இறை பதில் என ஒரு பொருளை குறிப்பன. இப்போ விடைன்னு சொன்னால் நான் விடைக்கு மட்டுமே நாலு மீனிங் இருக்குது. என்னென்ன மீனிங் இருக்குது? செப்புன்னு சொல்லலாம், விடை விடைன்னு சொல்லலாம், இறை பதில், இறை பதில் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே எதை குறிக்குதுன்னா விடையை தான் குறிக்குது. இதை வந்து விடையை வந்து ரெண்டு வகையாக சொல்லலாம். நே செவ்வன் விரை இறை பயப்பதுன்னு ரெண்டு வகையாக சொல்லலாம். செவ்வன் இறை பயப்பது. செவ்வன்னா என்னென்னா நேரடியாக அந்த கேட்குற கேள்விக்கு நேரடியாக ஆன்சர் பண்ணுன்னா செவ்வன் இறை. இறை பயப்பது அப்படின்னா குறிப்பால் அந்த கேள்வியை குறிப்பால் நம்ம பதில் சொல்கிறது தான் இறை பயப்பது. ஞாபகம் வரலைன்னா செவ்வன் அப்படியே செவப்பு அப்படின்னாவே நேரடியாகவே சொல்லிடுவோம். இறை அப்படின்னாவே கடவுளுக்கு நேராக மறைமுகமாக சொல்கிற மாதிரி குறிப்பாக சொல்கிற மாதிரி வச்சுக்கலாம். உண்டா அது ஃபஸ்ட்டு செவ்வன் இறை அப்படின்னா வெளிப்படையாக எப்படி கொஸ்டின் பதில் சொல்கிறாங்கன்னா, உண்டாயோ என்பதற்கு உண்டேன் அல்லது உண்ணவில்லை அப்படின்னு டைரெக்டாக சொல்லிட்டா நேர் விடை. அதை இன்டைரக்டாக சொல்கிறாங்க பாருங்கள். வ நே வயிறு குத்திற்று என்பது உண்ணவில்லை என்பதை குறிப்பால் உணர்த்தியதால் இது இறை பயப்பன. அதாவது நேர்வடைய நேர்விடைனா செவ்வன் இறை, அதே குறிப்பால பொருள் தான் இறை பயப்பது. அதுக்கடுத்து வினா. வினா அரியான் அரியான் வினா, ஐய வினா, ஐய வினா, அறிபொருள் வினா அப்படின்னு மூணு வினா கொடுத்துருக்குறாங்க. வினாவது மூணு. இதில் வந்து வினாவை வந்து விடையை வந்து ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க. இது வினா மூ மூணு. அரியான் வினா, ஐய வினா, அறிபொருள் வினா. அரியான் வினானா என்ன? பொது வகையால் அறிந்து சிறப்பு வகையால் அறியாததை வினவுது. பொது வகையால் நமக்கு தெரியும், ஆனால் சிறப்பு வகையால் நமக்கு தெரியாது. ஐய வினானா ஒரு உருவத்தை பார்த்து மரமோ மனிதனோ அப்படின்னு ஐயப்படுறதா ஐய வினா. அறிபொருள் வினானா அறியப்பட்ட பொருளின் ஒரு பயன் நோக்கி வினவுவது. அறியப்பட்ட பொருளின் ஒரு பயன் நோக்கி வினவுது. ஏற்கனவே எனக்கு தெரியும், அந்த பொருளை பற்றி நம்ம கேட்குறதான் அறிபொருள் வினா. இது மூணு வகைப்படும்னு சேனாவரையர் சொல்கிறார். சரியா? வினாவை வந்து கொஸ்டின் வந்து மூணு வகைப்படும்னு சேனாவரையர் சொல்கிறாரு. ஆனால் இளம்பூரணார் வந்து ஐந்து வகைங்கிறார். அதாவது வினா வந்து மூணு வகை அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டால் மூணே மூணு கொஸ்டின் கேட்டால் போதும்னு சேனாவரையார் சொல்கிறாரு. இளம்பூரணார் அப் இளம்பூரணார் என்ன சொல்கிறாரு? அப்படியெல்லாம் இல்லைப்பா, ஐந்து வினா கேட்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது அந்த இளம்பூரணார் அந்த மூணு வகை இப்போ சேனாவரையர் சொல்கிறது மூணு வகை: அரியான் வினா, ஐய வினா, அறிபொருள் வினா. அரியான்னா நமக்கு தெரியும், ஆனால் வந்து மாணவர்கிட்ட கேட்குறது. ஐய வினானா இதுவா அதுவான ஒரு குழப்பத்திலேருந்து கேட்கறது. அறிபொருள் வினா அப்படின்னா அரிய அந்த நம்ம தெரிஞ்ச ஒரு பொருளில் என்ன பயன், ஒரு ப ஒரு பயன் நோக்கி வினவுதான் அப்படின்னு இது வந்து சொன்னது எல்லாமே சேனாவரையர். ஆனால் இளம்பூரணர் சொல்கிறாரு ஐந்து வகைப்படும்பா அப்படிங்கிறார். என்னென்ன? அறியான் வினா, அறியான் வினாவு வினாவுதல், அறிவொப்பு காண்டல், ஐயம் மறுத்தல், அவனறிவு தான் கோடல், மெய்யற்கு மெய்யவர்க்கு கான் காட்டல் அப்படின்னு ஐந்து வகை சொல்கிறாங்க. அது அறியான் வினா அப்படின்னா என்னென்னா, கருவூருக்கு வழியாது, எனக்கு தெரியாது அதனால நான் கேட்குறேன், அறியாத வினா கருவூருக்கு வழியாது. அறிவு ஒப் அறிவு ஒப்பு காண்டல் அப்படின்னா ஒருவன் தன் அறிந்த ஒன்றை பிறருக்கு தெளிவாக அறிந்துள்ளாரா என்பதற்காக வினவுதல். இது வந்து ஆசிரியர் மாணவர் கூட வச்சுக்கலாம். ஆசிரியருக்கு எல்லாமே தெரியும், ஆனால் மாணவன் தெரிஞ்சிட்டானா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் அறி ஒப்பு காண்டல் அப்படிங்கிறாங்க. ஐயம் மறுத்தல், ஒன்றை பற்றி இரு கருத்தில் பொருத்த முடியற்றி ஒன்றை தெளிவுபட வினாவுதல். ஐயம் ஐயம்னா இதுவா அதுவாங்கிறது ஐயம். இது ஐயம் மறுத்தல் அப்படின்னா ரெண்டு பேர் வாக்குவாதம் பண்ணுவாங்க, அதில் ஏதாவது ஒருத்தனத்தை மட்டும் கருத்து இது ஏற்றுக்கொள்ளதான் ஐயம் மறுத்தல். அவனறிவு தான் கோடல் அப்படின்னா ஒன்றிற்கு மற்றொருவர் எவ்வாறு பொருள் உரைக்கிறார் என்பதை வேறொருவரிடம் வினவுதல். அவன் அறிவு தான் கோடல் அப்படின்னா ஒன்றிற்கு மற்றொருவன் எவ்வாறு பொருள் உரைக்கிறான் என்பதை வேறொருவருடன் வினாவுதல். அவன் எப்படி அந்த கொஸ்டினுக்கு பதில் சொன்னான் அப்படிங்கிறத வேற ஒருவருங்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் அவன் அறிவு தான் கோடல். அப்புறம் மெய்யவற்றவர்க்கு காட்டல். மெய்யவற்றவர்க்கு காட்டல்னா மாறுபட உணர்ந்தவருக்கு அம்மாறுபாட்டை போக்கி உண்மையை உணர்த்துவதற்காக வினவுதல். மெய் மெய்யவற்கு மெய்யவற்றுக்கு காட்டல்னா மாறுபட உணர்ந்தவனுக்கு அம்மாறுபாட்டை போக்கி உண்மையை உணர்ந்துவதற்கு வினவுதல். வினா எதிர் வினாதல், ஏவுதல், மறுத்தல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், உடன்படுதல் என்பதாகும். விடை என்ன சொல்கிறாங்க? ஆறு விடை வந்து வினாவுக்கு தான் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இளம்பூரணார் வந்து அஞ்சுங்கிறாரு, சேனாவரையர் மூணுங்கிறாங்க. அது விடைக்கு வந்து ரெண்டு பேரும் உடன்பட்ட ஆறு விடை அப்படிங்கிறாங்க. என்னென்ன ஆறு விடை? வினா எதிர் வினாதல், ஏவுதல், மறுத்தல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், உடன்படுதல். அதுக்கு அடுத்த நூற்பா வினாவே விடையாதல். இப்போ நம்ம ஒருத்தங்கிட்ட போய் வினா கேட்குறோம், அவன் விடை தானே சொல்லணும். அதுக்கு பதிலாக அவன் வினாவாவே விடைய விடையாக சொல்கிறது தான் வினா விடையாதல். வினாவே வினாவும் செப்பும் வினா எதிர்வரினே, வினாவும் செப்பும் வினா எதிர்வரினே. வினவிய ஒன்றிற்கு விடை கூறுதல் வேண்டும், அதுவே முறையாகும். அவ்வாறு கூறாமல் அவ்விடை வெளிப்படும்படி மறுமொழியாக ஒரு வினாவை தொடுப்பது விடையாக கொள்ளப்படும். உண்டாயோ என்பதற்கு எனக்கு வயிறு இல்லையோ என்று வினவுது. அது உண்பேன் என்னும் பொருளை தந்ததால் அவ்வினாவே விடையாயிற்று. அதாவது ஒரு வினா கேட்குறான்னா அவன் டைரக்டாக பதில் சொல்லாமல் அவன் வினாவலே வினாவாலேயே முள்ள முள்ளால் எடு அப்படிங்கிற மாதிரி வினா கே வினாவாலேயே விடையை சொல்கிறது தான் வினாவே விடையாது. அதுக்கு அடுத்தது விடை வலு வருதல் அல்லது மறைமுக விடை. விடை வந்து வழுவி வருதல் அல்லது மறைமுக விடை. செப்பே வழி ஈனும் வரைநிலை இன்றே அப்பொருள் புணர்ந்த கிளவியான. வினவிய ஒன்றிற்கு நேரே விடை கூறாமல் வழுவி மறைந்து வரும் விடை விடையும் நீக்கப்படுவதில்லை. வினவிய ஒன்றிற்கு நேரே விடை கூறாமல் வழுவி மறைத்து விடையும் நீக்கப்படுவதில்லை. அவ்விடை ஒரு வகையில் வினவிய பொருள் பொருளுக்கு தொடர்புடைய சொல்லாகி விடையை தருமிடத்து அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கண்ணா உண்டாயா என்பதற்கு இல்லை ஆம் என நேர்விடைகள். அவற்றை விடுத்து நீ உன் வயிறு வலிக்கும் நேரமாயிற்று என கூறுவது இறை பயப்பதாகும். வலு அமை வலு அமையும் செப்பு மூவகைப்படும்ங்கிறாரு இளம்பூரணார். உற்றது உரைத்தல், உருவது உற்றது உரைத்தல், உருவது கூறல், ஏவுதல் என்பதாகும். இந்த பேஜில் என்ன சொல்கிறாங்கன்னா, விடை வழுவி வருது. இப்போ ஒருத்தர்கிட்ட கொ கொஸ்டின் கேட்குறோம். அந்த கொஸ்டின்க்கு பே வந்து நேரடியாக வி விடை கூறல, விடை கூறாமல் அப்படியே டைரெக்டாக இன்டைரக்டாக விடை கூறினாலும் அதை நம்ம ஏற்றுக்கணும். விடை நாம் நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லினாலும் இன்டைரக்டாக சொன்னாலும் அதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த அந்த விடை வந்து ஒரு வகையின் ஒரு வகையில் வினவிய பொருளோடு வந்து ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையாத சொல்லாக கூட இருக்கலாம், அதை ஏற்றுக்கலாங்கிறாங்க. அதுக்கு தான் எடுத்துக்காட்டு, கண்ணா உண்டாயா அப்படின்னா உன் உன்னல உண்பேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ஆம் என்பன நேர்விடைகள், அப்படியே சொன்ன நேர்விடை. அது இறை பயப்பன என்னது, சுற்றி வளைச்சு சொல்கிறது. கண்ணா உண்டாயா அப்படின்னா நீ உண் ஒன்று, வயிறு வலிக்கும், நேரம் ஆயிட்டுன்னு மூணு மறைமுகமாக சொல்கிறது இறை பயப்பது. இறைப்பனை இறை பயப்பனை ஏற்கனவே நம்ம குறிப்பால் சொல்கிறது தான் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் அந்த இளம்பூரணார் சொல்கிறாருல்ல, அவர் வந்து மூணு வகை சொல்கிறாரு உற்ற விடையை. அது விடை வினாவை தான் ஐந்துன்னு சொன்னவர் சேனாவரையர், ஆறுன்னு சொல்கிறது இளம்பூரணர். அங்கே ஆறை சொல்லிட்டு வந்து வந்து இங்கே மூணை மட்டும் சொல்கிறாரு விடை. அங்கே ஆறு விடை கே இருக்குமா, ஆனால் இங்கே வினாங்கிறது மூணு மட்டும்தான் வினா கேட்பாராம். மூணு வினா இளம்பூரணார் மூணு வினா கேட்டால் விடை ஆறு சொல்லணுமா. சரியா? உற்றது உரைத்தல், உருவது ஊறல், ஏவுதல் என்பதாகும். உற்றது உரைத்தல் அப்படின்னா ஊருக்கு செல்லாயோ என்று வினவ அதற்கு முள் குத்திற்று என்று விடை கூறுதல். உருவது கூறல்னா உற்றது உரைத்தல் அப்படின்னா எனக்கு என்ன நடந்ததோ அதை சொல்கிறது உற்றது உரைத்தல். உருவது கூறல்னா வந்து நடக்கங்காட்டியே நம்ம சொல்கிறது. அங்கு செல்லாயோ என்பதற்கு பகைவர் அடிப்பார் என கூறுதல். ஏவுதல் அப்படின்னா ஏவுதல் அப்படின்னா செஞ்ஞாயிறு நிலவு வேண்டினும் வெண் திங்களும் வெயில் வேண்டினும் புறநானூறு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, செஞ்ஞாயிறு நிலவு வேண்டினும் வெண் திங்களும் வெயில் வேண்டினும் புறநானூறில் முப்பத்தி எட்டாவது பாட்டு. ஞாயிறு திங்கள் என்பன இனமில்லாத பொருட்கள். அவற்றை கூறுகின்ற போது ஞாயிறு திங்கள் என கூறுவதே உலக வழக்கு. செஞ்ஞாயிறு வெண் திங்கள் என அடை கொடுத்து கூறுவது செய்யுள் வழக்கு. உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் இனமுள்ள பொருட்களை செந்தாமரை வெண்தாமரை என அடை கொடுத்து கூறுது கூற வேண்டும். அதாவது இங்கே செந்நாயிறு ஞாயிறு இருக்குல்ல, சூரியனும் நிலாவும் இருக்குல்ல, அதுக்கு இனமே இல்லை. உலகத்தில் ஒரே ஒரு சூரியன் தான் இருக்குது, ஒரே ஒரு நிலவு தான் இருக்குது. அதை வந்து நம்ம அடை கொடுத்து கூறுறோம், அதுதான் உலக வழக்கு. ஞாயிறு திங்கள்னு சொல்கிறது உலகமே அப்படி தான் சொல்லிக்கிட்டு வருது. ஆனால் அதை அடை கொடுத்து சொன்னால் அதை நம்ம என்ன வழக்கில் கொண்டுட்டு போகணும்னா செய்யுள் வழக்கில் கொண்டு வரணும். அது ஞாயிறுன்னு ஒரு ஞாயிறு தான், ஆனால் அதை செந்ஞாயிறுன்னு சொல்லாமா, சிவப்பு கலரில் இருக்கிறனால. ஆனால் திங்கள்னு ஒரே ஒரு நிலவு தான் இருக்குது, அது வெள்ளை கலர் இருக்கிறனால வெண்திங்கள் அப்படின்னு அடை கொடுத்து சொன்னால் அது செய்யுள் வழக்கு, நார்மலாக சொன்னால் உலக வழக்கு. அதே தாமரையெல்லாம் பார்த்துக்கிட்டேன்னா உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் இனமுள்ள பொருட்கள். உலக வழக்காக இருந்த உலகத்தில் எப்படி வேணுமாலும் இதை சொல்லிக்கலாம். செந்தாமரை வெண்டாமரைனா அடை கொடுத்து கூற வேணுங்கிறாங்க. அதுக்கடுத்து இயற்கை செயற்கை பொருட்கள். இயற்கை செயற்கை பொருட்கள்னால் இவ்வுலகத்தில் எண்ணற்ற பொருட்கள் காணப்படுகின்றன. அப்பொருட்களை இயற்கை பொருட்கள் செயற்கை பொருட்கள் என இரு வகைப்படுத்தலாம். அங்கே வந்து இனமுள்ள பொருட்கள் இனமில்லா பொருட்கள் பயன்படுத்தமா, அதுபோல் இங்கே இயற்கை பொருட்கள் செயற்கை பொருட்கள்னு இரு வகைப்படுத்தலாம். எப்பொழுதும் தன் நிலையில் மாறுபடாமல் நிற்பது இயற்கை பொருள். ஏதேனும் ஒரு காரணத்தால் தன்னுடைய இயல்புத்தன்மை மாறி அமைவது செயற்கை பொருள். இவ்வாறு அப்பொருளுக்கு விளக்கம் தருகிறார் சேனாவரையர். நமக்கே தெரியும், இயற்கைனா தானாக உருவானது, செயற்கைனா மனுஷன் உருவாக்குனது தான் செயற்கை பொருளுங்கிறாங்க. இப்போ பாருங்கள், இயற்கை பொருளை கூறும் முறை. இயற்கை பொருளை எப்படி கூறணும்? இயற்கை பொருளை இற்று என கிளத்தல். இயற்கை பொருளை எப்படின்னு சொல்லணும்? இற்று என கிளத்தல். இயற்கையாய் உள்ள பொருட்களை கூறுகின்ற போது அவற்றின் இயல்பினை இத்தகையது என உள்ளது உள்ளபடி கூற வேண்டும். அதை தான் இத்த இத்தகையது என. நீளம்னா எப்படி இருக்கும்? வலிது. நீர்னா எப்படி இருக்கும்? தண்ணி தண்ணிது. தீனா சுடும். வலினா உணரத்தான் முடியும். உயிர் உணரும். வலினா உளரும். வலி அப்படின்னா காற்று, காற்று வந்து உளரும், அந்த பக்கம் இந்த பக்கம் உசு உசுன்னு உளரும். உளிர உயிர்னா உணரும். உயிர் வந்து இருக்கான்னு நம்ம உணரத்தான் முடியும். அப்படின்னா நிலம் வலிது, நீர் தண்ணிது, தீ சுடும், வலி உளரும், உயிர் உணரும். செயற்கை பொருளை கூறும் முறை.
செயற்கை பொருளை ஆக்கமோடு கூறல். செயற்கை பொருளை கூறும் பொருள்னா செயற்கை பொருளை ஆக்கமோடு கூறல். செயற்கை பொருளை ஆக்கமோடு கூறல்னா ஒரு காரணத்தால் தன்மை தெரிந்தது செயற்கை பொருளாகும். அதனை கூறுகின்ற போது ஆக்கம் கொடுத்து சொல்லுதல் வேண்டும். பல் பயிர் நல்லா ஆயின, நீர் சூடாயிற்று, ஆயின போயிற்று என்பன ஆக்கச் சொற்களாகும். பயிர் ஆயிற்றுன நீர் ஆயிரு அப்படி தான் சொல்லுவோம். நல்லா சூடாயிற்று அப்படின்னுங்கிறத ஆக்கச் சொல்லு. அப்புறம் செயற்கை பொருளுக்குரிய சிறப்பு விதி. செயற்கை பொருளுக்குரிய சிறப்பு விதினா ஆக்கம் தானே காரணம் முதற்றே. செயற்கை பொருளுக்குரிய சிறப்பு விதினா ஆக்கம் தானே காரணம் முதற்றே. செயற்கை பொருளை ஆக்கத்துடன் கூறும்போது அதற்குரிய காரணத்தை முதலில் கூற வேண்டும், ஆக்கத்தை பின்னர் கூற வேண்டும். செயற்கை பொருளை சொல்கிற போது என்ன பண்ணணும்? காரணத்தை தான் முதல்ல சொல்லணும், அதுக்கப்புறம் தான் ஆக்கத்தை பின்னாடி சொல்லணும். எது ஆக்கம் எது காரணம்னு பார்க்கலாம். கடுகலந்த கை பிழி எண்ணெய் பெற்றமையால் மயிர் நல்லாயின. என்ன சொல்கிறாங்கன்னா, கடுகு கலந்த கையில் பிழிஞ்ச எண்ணெய் நம்ம பெற்றமையால் நம்மக்கிட்ட இருந்தனால மயில் நல் மயிர் நம்ம முடி வந்து நல்லாயிற்றுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து எருது பெய்து இளங்கலை கட்டு நீர்ச்சால் யாத்தமையால் பைங்குல் நல்லாயின. எருது பெய்த்து இளங்கலை இளங்கலை கட்டு நீர்கா நீர்க்கால் நீர்க்கால் யாத்தமையால் பைங்குல் நல்லாயின. மூணாவது நீர் கலந்ததால் நிலம் மெலிதாயிற்று. நாலு வந்து தீ சார்தலால் நீர் வெண் வெந்தாயிற்று. கடுமையாக கற்றதனால் அறிஞன் ஆயினான் அப்படிங்கிறாங்க. இவற்றுள் எண்ணெய் பெறுதல், நீர்க்கால் யாத்தல், நீர் கலத்தல், தீ சார்த்தல், கடுமையாக கற்றல் ஆகியவை காரணச் சொற்கள். ஆயின, ஆயிற்று, ஆயினான் என்பன ஆக்கச் சொற்கள். எண்ணெய் பெறுதல், நீர் யாத்தல், நீர் கலத்தல், தீ சார்தல், இது எல்லாமே கடுமையாக கற்றல், இதெல்லாம் காரண சொற்கள். எதனால், எது, எதுக்கு, எப்படி அப்படிங்கிற காரண சொற்கள் தான் இது. ஆக்கச் சொற்கள்னால் என்னென்னா உருவானது, அது தானாக உருவானது மாதிரி யூஸ் பண்ணணும். ஆயின, ஆயிற்று, ஆயினான், அதெல்லாம் ஆக்கச் சொற்கள். அதுக்கப்புறம் ஆக்கச்சொல்லை காரணமின்றி கூறுதல். ஆக்கச்சொல்லை நம்ம என்ன பண்ணணும்? காரணமின்றி கூறுதல். ஆக்கக்கிளவி காரண இன்றியும் போக்கின்றி என்ப வழக்கின் உள்ளே. ஆக்கக்கிளவி காரணமின்றியும் போக்கின்றி என்ப வழக்கின் உள்ளே. உலக வழக்கில் ஆக்கச்சொல் காரணத்தை பெறாமலும் வரும். அவ்வாறு வருவது குற்றமாகாது. மயிர் நல்லா ஆயின அறிஞன் ஆயினான். காரணமின்றியும் என்னும் உவமையால் உலக வழக்கில் உள்ள காரணம் பெற்று வருதலே சிறப்பானதாகும். செய்யுள் வழக்கில் விதி விலக்கின்றி காரணம் பெற்றே வர வேண்டும். காரணமின்றியும் என்னும் உம்மையால், காரணமின்றியும் உம் அப்படின்னு உம்மையால் உலக வழக்கில் காரணம் பெற்று வருவதே சிறப்பானதாகும். செய்யுள் வழக்கில் விதி விலக்கின்றி காரணம் பெற்றே வர வேண்டும். அதாவது உலக வழக்கில் நம்ம எப்படி வரணும் அப்படின்னா, காரணம் இருக்கணும். ஏதாவது ஒரு கா உலக வழக்கில் சொல்கிறப்ப ஒரு காரணம் வர இருக்கணும். அதே செய்யுள் வழக்கில் வந்து சொல்கிறப்ப காரணம் அது விதி விலக்கின்றி காரணம் பெற்றே வர வேணும். கண்டிப்பாக காரணம் இருக்கணும் அப்படிங்கிறதா. சரியா? ஆக்கக்கிளவி காரணம் இன்றியும் போக்கின்றி என்ப வழக்கின் உள்ளே. அதுக்கப்புறம் பால் ஐயத்தை சொல்லும் முறை. பால் ஐயத்தை சொல்லும் முறைனா ஐயம்னா சந்தேகம். பாலில் என்னப்பா சந்தேகம் அப்படின்னா பால் மயக்குற்ற ஐயக்கிளவி தான் அறி பொருள் வையின் பன்மை கூறல். பால் மயக்குற்ற ஐயக்கிளவி தான் அறி பொருள் வையின் பன்மை கூறல். இன்ன திணைக்கு உரிய பொருள் என திணை தெளிவாக தெரியும். ஆனால் இன்ன பால் என அறிய முடியாத ஐயப்பொருள் உள்ளன. அவற்றை கூறுகின்ற போது அத்திணைக்குரிய பண்பு சொல்லால் கூற வேண்டும். இன்ன திணைக்கு உரிய பொருள் என திணை வந்து தெளிவாக தெரியும். இந்த திணைக்கு இதுதான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் இன்னப்பால் அப்படின்னா ஐயப்பொருளும் உள்ளன. அவற்றை கூறுகின்ற போது அத்திணைக்குரிய பன்மை சொல்லால் கூற வேண்டும். ஆண்மகன் கொல்லோ பெண்டாட்டி கொல்லோ இஃதோ தோன்றுவார். ஆண்மகள் கொல்லோ பெண்டாட்டி கொல்லோ இஃதோ தோன்றுவார் அப்படின்னா தொலைவில் வருபவர் ஒருவர் என தெரிகிறது. ஆனால் ஆனா பெண்ணா, ஆனால் தொலைவில் தூரத்துல இருந்து ஒருத்தர் வராருன்னு தெரியுது. ஆனால் ஆனா பெண்ணாங்கிறது எனக்கு சரியாக தெரியல. அப்போது அங்கு தோன்றுபவர் ஆனா பெண்ணா என கேட்ட வே கேட்க வேண்டும். அதுதான் சொல்கிறாங்க. ஒன்றோ பலவோ செப்புங்கால் செப்பு செய்புகன அப்படின்னா அஃறிணை என திணை தெரிகிறது. ஆனால் ஒன்றோ பலவோ என பால் தெரியவில்லை. அவ்விடத்து ஒன்றோ பலவோ தோட்டத்தில் மேய்ந்தன என வினவ வேண்டும். மேய்ந்தன அப்படின்னு பன்மை கொடுக்கணும். ஒருமையா பன்மையான்னு எனக்கு தெரியல, ஆனாலும் அதை சொல்கிறப்ப பன்மை கொடுக்கணுங்கிறாங்க. தோன்றுபவர் அப்படின்னு இந்த இடத்த என்ன பவர்னு வந்தனால உயர்திணைக்குரிய பண்பு சொல். மேய்ந்தன, மேய்ந்தனன்னா என்ன? அஃறிணைக்குரிய பண்பு சொல். நிறைய கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு அர்த்தம். திணை பால் ஐயச் சொற்கள் அமையும் முறை. உருபு என மொழிதலும் அஃறிணை பிரிப்பினும் இரு ஈற்றும் உரித்தே சுட்டும் காலை அப்படின்னா உயர்திணையா அஃறிணையா என்னும் ஐயம் தோன்றி எடுத்து அப்பொருளுக்கு ஒரு உருவம் சொல்ல கருதல் கருதல் உயர்திணையா அஃறிணையாங்கிறது அந்த இடத்த எனக்கு தெரியல. அந்த இடத்துக்கு ஒரு வடிவம் கொடுக்கணும் சொல்ல கருதல். அஃறிணையில் ஒன்றோ பலவோ என பால் கூற கருதல் ஆகிய இரண்டு இடத்திலும் பொது சொற்களை கொண்டு ஐயங்க ஐய வினாக்கள் அமையும். அது வந்து ஒன்றா ரெண்டான்னு தெரில, அது அங்கே வரது ஆனா பெண்ணான்னு தெரில, இல்லை அஃறிணையா உயர்திணையான்னு தெரில. அப்படி ஏதாவது ஒரு டவுட் வர மாதிரி இருந்தால் பொது சொற்களை கொண்டு ஐயங்களை அமையும். பொது சொற்கள்னா பாருங்கள், உயர்திணை அப்படின்னா பால் ஐயம், பாலில் வந்து ஐயம் இருக்குது, ஆண்பால் பெண்பால் பலர்பால்லாம் ஒரு ஐயம் இருக்குது அப்படின்னா ஆண்மகனோ பெண்மகனோ மகளோ அங்கு தோன்றும் உருவம், அந்த உருவம்தான் இங்கே பால் ஐயம். அஃறிணையில பால் ஐயம் எப்போ ஏற்படும்? ஒன்றோ பலவோ வயலில் புகுந்த மாடு. இந்த வயலில் வந்து ஒரு மாடு பூந்துச்சுன்னா பல மாடு பூந்துச்சுன்னா தெரியல அப்படின்னா பால் ஐயம். திணை ஐயம்னா குற்றியோ மரக்கட்டையோ மனி குற்றியோன்னா என்னென்ன? குற்றி அப்படின்னா மரக்கட்டை, குற்றி அப்படின்னா மரக்கட்டையோ மனிதரோ அங்கு தோன்றும் உருவத்தில். அங்கே அப்படியே உருவம் நிற்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் அந்த இடத்துல மரக்கட்டை தான் நிற்கும். மரக்கட்டை தான் இங்கே குற்றியோங்கிறாங்க. திணையில் ஐயம், அதாவது உயர்திணையில் பாலையம் அஃறிணையிலையும் பாலையம் தான், திணையில ஐயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை உருவு என மொழியினும் அஃறிணை பிரிப்பினும் இரு ஈற்று முறித்தே சுட்டும் காலை. இரு ஈற்றும் பொது சொற்களை கொண்டு ஐயங்களை அமைக்க வேண்டுங்கிறாங்க. இரண்டு இடத்துலையும் என்ன பண்ணணும்? பொது சொற்களை பயன்படுத்துங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இறுதி நூற்பா, திணை பால்களை தெளியும் முறை. தன்னை சுட்டலும் உரித்து என மொழிப அண்மை கிளவி வேறு இடத்தான. தன்மை சுட்டலும் உரித்து என மொழிப அண்மை கிளவி வேறு இடத்தான. திணை பால்களில் ஐயம் நீங்கி பால் இன்னதென தெளிவடைதல் வேண்டும். அவ்விடங்களில் அண்மை கிளவி, அதாவது இல்லாமை சொல், மறுக்கப்பட்ட மற்றொரு பொருளின் மீது வைத்து கூறப்படும் சொல் என்று சொல்லுவார் புலவர். அதாவது அவ்விடங்களில் அண்மை கிளவி மறுக்கப்பட்ட மற்றொரு பொருளின் மீது வைத்து கூறப்படும் என்று சொல்லுவார். சரியா? திணை பால் ஐயம் நீங்கி பால் இன்னதுன்னு தெளிவடைதல் உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா அவ்விடத்தில் அண்மை கிளவி இல்லாத சொல்ல மறுக்கப்பட்ட ஒரு பொருள் மீது வைத்து சொல்லுவார். ஐயம் திணை ஐயம்னா ஒன்றை துணிந்து கூறுகின்ற போது மனிதன் எனில் குற்றி அன்று மனிதன் என்று கூற வேண்டும். மனிதனா அந்த மரக்கட்டையா அப்படிங்கிறப்ப குற்றி அன்று அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே மரக்கட்டை அல்லன்னு அர்த்தம், மனிதன் தான் அப்படிங்கிறது. அன்று அப்படிங்கிறப்ப அக்ரிணை. குன் குற்றி எனில் மனிதன் அல்லல் குன் குற்றி என்று கூற வேண்டும். அல்லல்னா உயர்திணை. அந்த இடத்த குற்றி அப்படின்னா எனில் ம குற்றியில் தான் அப்படின்னா அந்த இடத்த ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து மனிதன் சொன்னால் மனிதனை ஒமிட் பண்ணிட்டு அக்ரிணை சொல்லணும். அது வந்து குற்றியில் சொல்கிற போகும்போது உயர்திணையில் சொல்லணும். பால் ஐயம் அப்படின்னா ஆண்மகன் என்று துணிந்த நிலையில் பெண்மகள் அல்லல் ஆண் என கூற வேண்டும். ஆண்மகன் என்று துணிந்த நிலையில் பெண்மகள் அல்லல் ஆண்மகன் என்று கூற வேண்டும். அல்லல்னா என்னென்ன? பெண் அல்லன்னு அர்த்தம். பெண்மகள் என துணிந்ததால் ஆண்மகள் அல்லல் என கூற வேண்டும். பெண்ணு தான் அப்படின்னு தெரிஞ்சால் அந்த இடத்த நம்ம எதை ஒமிட் பண்ணணும்? ஆணை ஒமிட் பண்ணணும். அல்லல்னா ஆண்பால். அக்னியில் அக்ரிணையில் ஒன்று எனில் பலவ பலவற்று ஒன்று எனவும் பல எனில் ஒன்றென்று பல எனவும் கூற வேண்டும். அக்ரிணையில் ஒன்று எனில் பல வன்று. ஒன்று அப்படின்னா என்ன? ஒன்று பல பல அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று பலன்னு சொல்லுவோம். ஒன்றுனா ஒன்றை மட்டும் குறிக்கும், பலனா நிறைய குறிக்கும். பல வன்று அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்று தான் அர்த்தம். அதே வந்து பலன்னு சொன்னால் ஒன்றுன்னு அர்த்தம் அப்படின்னு பல எனில் ஒன்று அன்று, பலன்னு சொன்னால் ஒன்று அன்று என மாற்றி சொல்லணுங்கிறாங்க. சரிங்களா? திணைப்பால்களை தெளியும் முறை. இப்போ தொல்காப்பியத்தில் வந்து கிளவியாக்கத்தில் எல்லாம் ப கிளவியாக்கத்தில் பகுதி ரெண்டு பார்ட்டு த்ரீ பார்த்துருக்குறோம். இன்னும் இருக்குது. அடுத்தது அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி. வாழ்க வளத்துடன்.